குழந்தைய வச்சு அழுதுருந்தா அழுது சத்தம் ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகும்.
ம்.
அதை வந்து குழந்தை அழுவ அழுவ என்னன்னா உடம்பு வீக்காயிடும். அதனால் அதை மயக்க நிலைக்கு கொண்டு போயிடுவாங்க.
மயக்க நிலைக்கா?
மயக்க நிலைக்கு. இப்போ உதாரணமாக கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டிலாம் குழந்தை இருக்கும், எங்களை நம்ம டாக்டர்கிட்ட போவோம்.
அ.
டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பேராசிட்டமால் டேப்லெட் நம்மளுக்கு கொடுப்பாங்க. நம்ம போனால் முழுசாக போட சொல்லுவாங்க.
ம்.
குழந்தையா இருந்தால் என்ன சொல்லுவாங்க, 4ல் ஒரு பங்கு போடுங்க, 4ஆக உடச்சி போடுங்க.
ஓ! 4ஆ உடைச்சு போடுங்க. உங்க
என்ன ரீசன்னா, குழந்தைக்கு அந்த டோஸுக்கு மேலே கொடுக்கக்கூடாது. காப் சிரப் கொடுப்பாங்க சளிக்கு. நம்மளுக்கெல்லாம் வந்து 5 ml குடிக்க சொல்லுவாங்க. டாக்டர் என்ன சொல்லுவார், 4ல் ஒரு பங்கு ஊற்றிட்டு கீழே கொஞ்சம் கொடுங்க போதும், அதுவும் 6 மணி நேரத்துக்கு ஒருக்க கொடுங்கன்னுவார். இவங்க என்ன பண்ணுவாங்க, நல்லா கொடுத்து தூங்க வச்சு கூப்பிட்டு வந்து இன்னொன்றும் இல்லை, நீங்கள் கம்முன்னு என்ன பார்த்தாலே தெரியும். வண்டி கிராஸ் பண்ணுவாங்க, வேகமாக இந்த பக்கம் ஓடுவாங்க, வண்டி ஆகுன்னு சவுண்டு கேட்கும், ஆம்புலன்ஸ் சவுண்டு கேட்கும், குழந்தை அப்படியே தூங்கும்.
ம்.
குழந்தையோட ஒரு சின்ன விரல் கூட அசையாது.
ஓகே.
ஒன்றும் இல்லை, என்ன வீடியோவே இருக்குது, நான் போய் கிட்ட பேசுவேன்.
ம்.
குழந்தைய பின்னால் போட்டு துண்டு போட்டு வைப்பாங்க.
ம்.
அம்மா குழந்தைய கொடுமா பேசி விளையாட்டு தான் தூங்குது தம்பின்னுவாங்க. முகத்தை மட்டும் பார்த்துக்கன்னு சொல்லி அந்த பக்கம் போய் முகத்தை பார்க்க போவேன். கேமரா எடுத்துகிட்டு போவேன்னா துணியை போட்டு மூடிடுவாங்க. ஜென்ரலாக 3000 ரூபாய் கிடைக்கணும் என்ன பண்ணுவாங்க, இந்தப்பா குழந்தைய பார்த்துட்டு கொடுப்பா, கொஞ்சிட்டு கொடுப்பா அப்படின்னுவாங்க.
ம். ம்.
3000 ரூபாய் கொடுக்கலப்பா கொஞ்சம் பண்ணுவாங்க. காட்டவே மாட்டாங்க.
ஓகே.
உண்மையாகவே அவங்க குழந்தை இல்லை. இது வந்து தமிழ்நாடு முழுக்க இல்லை, இந்தியா முழுக்க நடக்குது. இது பெரிய நெட்வொர்க்கு.
ம்.
இதை வந்து இந்திய அரசு வந்து இந்தியா முழுக்க விரிவுபடுத்தி எல்லா குழந்தைங்களோட டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும். அதே டைமில் இந்தியா முழுக்க பெற்றோர்கள் காணா போச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அவங்களோட டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து இணையதளத்தில் அப்லோட் பண்ணி இதுவும் இதுவும் எது மேட்ச் ஆகுதுன்றதை ஆய்வு செய்யணும்.
ம்.